Democratic traditions.
தஞ்சை சூரியனார் கோயில் மூலவர் Sivasuriyan தாயார் Usha Devi, Pratyusha Devi.
By walking out, the insult to the chair. Did you see yourself how Derek O'Brien, floor leader of TMC, shouted at the chairman?
கோபுரம் மூன்று நிலை கட்டிய ஆண்டு கி.பி. 1100.
No.
வரலாறு நவக்கிரகங்களுக்கு நன்றி கூறும் விதமாக காலவ முனிவர் அவர்கள் தவம் புரிந்த இடத்தில்
If he does it, is it the way?
பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடன் ஆளுநர் ஆர்.என்.
கோயில் எழுப்பினார்.
ரவி ஆலோசனை.
திருவிழா ரதசப்தமி உற்சவம் சனிப்பெயர்ச்சி குருப்பெயர்ச்சி தனி சன்னதிகள் நவக்கிரகங்கள் அனைத்திற்கும் தனித்தனி சன்னதி சிறப்பு.
அமைச்சர் பொன்முடி ஆலோசனை நடத்திய 2 நாட்களிலேயே ஆளுநரும் ஆலோசனை நடத்தியிருப்பதால் உயர்கல்வித்துறையில் பரபரப்பு.
இங்குள்ள நவக்கிரகங்கள் யாருக்கும் வாகனம் இல்லை.
தமிழகத்தில் இன்று 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு.
பலன் இங்கு 12 ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டால் ஏழரை சனி, அஷ்டம மற்றும் ஜென்ம சனி நீங்கும்.
சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு.
நடை திறப்பு நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மதியம் 3 மணி முதல் இரவு 8 மணி வரை.
மதுரை நகரத்தின் மரபையும் பண்பாட்டையும் கொண்டாடும் மாமதுரை விழா காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.